ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி திருநெல்வேலி தென்காசி எங்கள் ஊர் பக்கம் கைத்தொழில் வந்து பீடி சுத்தும் தொழில். அந்த தொழில் வந்து எப்படி பண்ணுறோம் அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இப்படி இலை வெட்டிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து இலைய வந்து காலையில நனைச்சி போட்டோம். நனைச்சி போட்டு நல்லா பனிஞ்சதுக்கு அப்புறமா இலை இப்படி தான் வெட்டுவோம்.
அழகா இருக்குல்ல?
உங்கள் ஊர்லலாம் என்ன தொழில் கைத்தொழில் அப்படின்னு சொல்லி சொல்லி கீழே மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திருநெல்வேலி தென்காசி எங்கள் ஊர் சைடு ஃபுல்லாமே இதான். சுற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எப்படின்னா இது தூள்.
தெரியவில்லை.
நான் வந்து மினி கூட்டி பீடி சுற்றுறேன். அது உங்கள் காப்பி எழுங்க சித்தி.
எங்கள் அம்மா வந்து
ம் இது வந்து அம்மா பி அம்மா தோடு.
கணேசி பிடிச்சிட்டாங்க.
அம்மா வந்து கணேஷ் பீடி சுற்றுறாங்க. கணேஷ் பீடி வந்து பிங்க் கலரில் இருக்கும், ரோஸ் கலர் நூல். நான் வந்து மினி குட்டி பீடி ரெட் கலர் நூல். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அளவு கட்டை. இது எங் எங்களுக்கு வந்து கொஞ்சம் கட்டையாக இருக்கும். சித்தி பீடி வந்து கொஞ்சம் நெட்டையாக இருக்கும்.
அம்மாட்டு சுற்றி
எத்தனை பீடி
ம்
எத்தனை பீடி
அப்புறம் பீடி பார்த்தீங்கன்னா பதினேழு பீடி ஒரு கட்டுக்கு.
நூறு தூடு சொல்லு
ம் நூறு நூறு ஒரு கெட்டுக்கு பதினேழு பீடி, நூறு தூளுக்கு முப்பத்தி ரெண்டு சல்லி. இதை ஃபுல்லாக கெட்டி கெட்டினா இப்படி தான் இருக்கும் பாருங்க.
போட்டோன்னா ஒரு சம்பளம் ஒரு நாளைக்கு.
கெட்டி வச்சிருக்கீங்களா? ம் ஒரு நூறு தூளுக்கு முப்பத்தி ரெண்டு சல்லி. அந்த முப்பத்தி ரெண்டு சல்லி ஒரு நூறு தூளுக்கு சம்பளம் வந்து நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபா எங்கள் ஊரில். இதான் ஃபைனல் லுக்கு பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து ஆறு பீடி ரவுண்டாக வரணும்.
வரலனாலும் பீடி கடையில எடுத்துக்கிடுவாங்க.
ம்.
டாடா.